இன்றைக்கி வீடியோவில் வந்து ஈஸியாக வந்து இந்த லைனிங் ப்ளவுஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி வந்து கழுத்து பீஸ் போடாமல் நீட்டாக வச்சு திருப்புறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கை நம்ம எப்போவும் வச்சு திருப்புவோம். அது சுருக்கம் இல்லாமல் எப்படி வந்து அந்த கரையவே மடிச்சு அடிக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து சொல்கிறேன். ஜாயிண்டெல்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து த்ரீ ஃபோர்த்து ப்ளவுஸு. கரெக்டாக ரெண்டாக வந்து கட் பண்ணிக்கிறங்க. கரை பார்ட்ரு வந்து நல்லா பெரிய பார்ட்ரு, அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து இப்போ நம்ம மடிச்சு அடிக்கணும். இப்போ ரெண்டு ஸ்லீவையும் வந்து பிரிச்சுட்டு உள் பக்கத்தை வந்து போட்டுருங்க. அதாவது ஈஸியான மெத்தட் எப்படியோ நான் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அடித்து காமிக்கிறேன். இப்போ இதை கரெக்டாக அதுக்கு மேலே வந்து ரெண்டு பக்கமும் ஈவனாக வச்சுக்கிறோங்க ஒரே மாதிரி. இப்போ இந்த பிளெயின் கிளாத் இருக்குது பாருங்கள், அதை வந்து கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்கிறோங்க. நமக்கு வந்து நீட்டாக இருக்கும், சுருக்கமும் வராது. இந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு இதில் வந்து தையல் வந்து போட்டுருங்க. நல்லா ஒட்டு தையல் வந்து கரெக்டாக போட்டுருங்க. அப்படியே வந்து திருப்பிக்கிறங்க கையை வந்து திருப்பிட்டு இந்த ஓரத்து தையல் வந்து போட்டுருங்க. அப்போ துணி வந்து வெளியில் வராது. வச்சு திருப்புறதை விட இது இன்னும் ரொம்ப ஈஸியான மெத்தட். நமக்கு வந்து நீட்டாக இருக்குது பாருங்கள், கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல். இந்த எக்ஸ்ட்ரா உள்ளதை அப்படியே கட் பண்ணி விட்டுருங்க. இதை வந்து லாஸ்ட்டாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இதை வந்து நல்ல பக்கத்தை கீழே போட்டு உள் பக்கத்தை வெளியில் வச்சுக்கிறோங்க. இந்த பீஸை வந்து கரெக்டாக அந்த அளவுக்கு வச்சுக்கிறோங்க. இந்த பிளெயின் கிளாத் இருக்குது பாருங்கள், அந்த அளவுக்கு அந்த பார்டரை கரெக்டாக அந்த அளவுக்கு அதை மடிச்சு விட்ருங்க. நம்ம கரை மாத்திரம் தெரிஞ்சால் போதுமான அளவு. கரெக்டாக ஒட்டில் போட்டுருங்க தையல் வந்து, அதாவது இந்த எஜ்ஜு தையல் சொல்லுவாங்கள்ல, அதில் போட்டுருங்க. அப்படியே ஒரு படிமான தையல் வந்து நமக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். இந்த மாதிரி போட்டிங்கன்னா நமக்கு வந்து நீட்டாக இருக்கும்.
இப்போ நமக்கு வந்து ரெண்டு ஸ்லீவும் வந்து பாருங்கள், கொஞ்சம் கூட சுருக்கம் இல்லாமல் நமக்கு வந்து நீட்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி வந்து துணி நிறைய இருந்தது அப்படின்னா சுருக்கம் இல்லாமல் இந்த மாதிரி கரெக்டாக போட்டு இந்த மாதிரி பார்டரை வச்சு மடித்து தைச்சி பாருங்கள், நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து வச்சு திருப்பிடுவோம். ஏன்னா நான் வந்து பார்ட்ரு தான் வைக்க போகிறேன். அதான் டிசைனு லேஸ் வச்சு ஒரு பட்டையான லேஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். சாரீ வந்து ப்ளூ கலரு, அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை கரெக்டாக நல்லா மேலே ஏற்றி இந்த அளவுக்கு வச்சுக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் ஈவனாக துணி இருக்கணும். இந்த பக்கமும் அந்த பக்கம் ரெண்டு பக்கமும் துணி இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு இப்போ இதை வந்து சுற்றி வந்து அடிச்சிருங்க. கழுத்து மாத்திரம் அகலம் அடிக்கும்போது கரெக்டாக ஒரே மாதிரி அடிங்க. இப்போ இதை வந்து கரெக்டாக கிராஸில் வந்து கட் பண்ணிடுங்க. இப்போ இதை வந்து ஒரு படிமான தையல், அதாவது இந்த லைனிங் பீஸை எடுத்து விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து தையல் போட்டுருங்க. நல்லா நீட்டாக வந்து மடித்து விட்டுட்டு இப்போ இதில் வந்து ஒரு கால் இன்ச்சு தள்ளி தையல் போட்டுருங்க. லாஸ்ட் வந்து ஒட்டு தையல் வந்து லாஸ்ட்டு போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து அந்த எந்த தையல் வேணாலும் போடலாம். ஏன்னா நம்ம லேஸ் தான் வைக்க போகிறோம், அதனால பிரச்சனை இல்லை. நல்லா சுருக்கம் இல்லாமல் எடுத்து விட்டுட்டு போடுங்க. நல்லா எடுத்து விட்டுட்டு இப்போ இதை வந்து நிறைய கிளாத் இருக்குது பாருங்கள். இதை வந்து காலஞ்சு உள்ளார மடிச்சு அடிச்சிருங்க. இப்போ இதை வந்து இன்னொரு மடிப்பு, லைனிங்கை மடிச்சிடாமல் மெயின் பீஸை மாத்திரம் மடிங்க. இப்போ நமக்கு வந்து நீட்டாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ அதை அப்படியே வந்து டாட் பிடிச்சிருங்க. இதை அப்படியே மடித்து இதை டாட் பிடிச்சிருங்க. கரெக்டாக தேய்ச்சி விட்டுட்டு கையில். இப்போ இந்த ரெண்டு பக்கமும் வந்து நமக்கு வந்து டாட் பிடிச்சாச்சு. இப்போ சுற்றி கரைச்சி விட்டு நமக்கு வந்து இப்போ இந்த ரவுண்ட் நெக்குக்கு வந்து லேஸ் வந்து வைக்கணும் அப்படின்னா அது தனியாக வந்து கண்டிப்பாக வீடியோ போடுறேன். எப்படி வந்து அந்த பட்டையான லேஸ் வந்து சுருக்கம் இல்லாமல் எப்படி அடிக்கிறது அப்படிங்கிறத வந்து தனியாக வந்து எடுத்து அப்லோட் பண்ணுறேன். லேஸ் வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வச்சு திருப்பிக்கணும். அப்போ தான் வந்து ப்ளவுஸ் வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும், சுருக்கம் இல்லாமையும் இருக்கும். கழுத்து பீஸ் போட்டுட்டு லேஸ் வச்சிங்கன்னா ரொம்ப மொத்தமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால அந்த மாதிரி வச்சிடாதீங்க. இந்த மாதிரி கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் லேஸ் வைங்க, நல்லாயிருக்கும் நமக்கு வந்து பார்க்குறதுக்கு. அளவு வந்து கரெக்டாக ஒரு ரெண்டும் ஒரே அளவுக்கு வந்து இருக்கணும். அந்த மாதிரி அடிச்சுக்கிறோங்க. இப்போ ஒரு ஒரு பக்கத்துக்கு அப்படியே வச்சு அதை வந்து திருப்பிடலாம். இப்போ இது வந்து ரைட் சைடு வர்றது, லெஃப்ட் சைடு வச்சு ரைட் சைடு வந்து திருப்பணும். கரெக்டாக கிராஸில் வந்து கட் பண்ணிக்கிறோங்க. அப்போ தான் வந்து நீட்டாக திரும்பும் நமக்கு. இதை அப்படியே மடித்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க.
இதை அப்படியே நல்லா இழுத்து விட்டுட்டு ஒரு தையல் வந்து மேலே போட்டுருங்க. இந்த லைனிங் பீஸை மடித்து, ஏன்னா நம்ம ஃப்ரண்ட்லேயும் வந்து ஒரு லேயர் வந்து கொண்டு வரணும், அதனால் அதை கரெக்டாக தள்ளி வந்து தையல் போட்டுருங்க. இப்போ வந்து ரைட் சைடு வர்றது வந்து நம்ம இப்போ வச்சு திருப்பியாச்சு. இப்போ லெஃப்ட் சைடு உள்ளது வச்சிடலாம். இப்போ இந்த பக்கம் லேஸ் வச்சுருவோம். இந்த பக்கம் வந்து திக்னஸ் இல்லாமல் இருக்கும் கிளாத்து, அதாவது லெஃப்ட் சைடு வந்து திக்காக இல்லாமல் இருக்கும். அதுக்கு வந்து இப்போ ஒரு பீஸ் வந்து இதை வந்து போட்டுக்கிறோங்க. இந்த மாதிரி கிராஸில் வந்து இந்த மாதிரி பீஸ் இருக்குது பாருங்கள், இதை வந்து இந்த மாதிரி போட்டுக்கிறோங்க. கிராஸ் பீஸ் வர்ற மாதிரி கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் பாருங்கள், இந்த இழுத்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் வரும். இந்த இந்த மாதிரி இழுத்தீங்கன்னா அதில் வந்து கரெக்டாக கிராஸ் வந்து போட்டுக்கிறோங்க. போட்டுட்டு அதை வந்து வச்சு திருப்பி விட்ருங்க. அதுக்கு ஏன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து லேஸ் வைப்போம், ஃப்ரண்ட் நெக்கில் வந்து நம்ம உள்ளே உள்ள லெஃப்ட் சைடு வர்றதில் வந்து லேஸ் எதுவும் வைக்க மாட்டோம். அப்போ வந்து திக்னஸ் இல்லாமல் இருக்கும், ரொம்ப லேஸாக இருக்கும் கிளாத் வந்து. அதனால் அதுக்காண்டி தான் உள்ளார வந்து ஒரு பீஸ் வந்து போட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதை என்ன பண்ணுறீங்கன்னா அதை கரெக்டாக அளவுக்கு அதை அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம இதில் வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ அதனால் இதை அப்படியே மடித்து ஒரு தையல் வந்து இதை வந்து போட்டுருங்க. இப்போ இதை வந்து அப்படியே லைட்டாக இழுத்துட்டு நல்லா நீட்டாக வந்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. அப்போ நமக்கு வந்து நல்லா திக்னஸாக இருக்கும், ஃபினிஷிங்கும் நீட்டாக கிடைக்கும். நமக்கு வந்து கேன்வாஸ் மாதிரி உள்ளார கிளாத் இருக்கும். அதுக்காண்டி தான் அந்த மாதிரி போட்டது.
இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திக்னஸ் தெரியும், நல்லா நீட்டாக இருக்கும் நமக்கு வந்து. ஏன்னா கழுத்து பீஸ் வந்து உள்ளே போட்டிருக்கோம், அதனால நமக்கு வந்து நீட்டாக தெரியும். இப்போ நமக்கு பாருங்கள், ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுமே எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த ஸ்லீவ் வந்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சொல்லியிருக்கேன். நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் அதை பட்டி ஓட்டிட்டு ப்ளவுஸை வந்து முடிச்சிடுறேன். எப்படி நீட்டாக வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து ப உங்களுக்கு வந்து க டிசைன் வைக்கிறது வந்து நான் கண்டிப்பாக தனியாக வந்து வீடியோ வந்து போடுறேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.